Hi friends, welcome back to our channel Double Damaka. இன்றைக்கி எங்களோட மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. எப்படி ஹெடினை ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன், அதுக்கப்புறமா ஹெர்லின் கூட எப்படி வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கேன், அவளை வச்சுக்கிட்டு எப்படி வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலையிலே நல்லா குளிர் இருந்தாலும் நம்ம வேலையை முடிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக காலையிலே எழுந்திரிச்சி டேயை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலையில் ஸ்டார்டிங்லாம் நல்லா தான் இருக்கும். அப்புறம் ஆஃப்டர்நூனுக்கு மேலே ஈவினிங்க்கு மேலெலாம் இப்போல்லாம் சமைக்கவே தோண மாட்டேங்குது. ஏன்னா நல்லா குளிராக இருக்குது. அதனால
சடனாக டெம்பரேச்சர் வந்து ட்ராப் ஆகிட்டு எந்த வருஷமும் இல்லாமல் ரொம்ப வருஷம் கழித்து வந்து குவைத்தில் வந்து ஒன் டிகிரியில் வந்திருக்கு. சிங்கிள் டிஜிட்டில் மைனஸில் கூட வரும். சில டெசர்ட் ஏரியாலெல்லாம் ஸ்னோ கூட வர சான்ஸ் இருக்குது. ஸ்னோஃபால் கொஞ்சமாக இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. செம்ம செம்ம குளிர், வீட்டிலேயே இருக்க முடியல. நல்லா திக் ஜாக்கெட்லாம் போட்டுட்டு, இத்தனைக்கும் ஏசிலாம் ஆஃபில் தான் இருக்குது, இருந்தாலும் நல்லா குளிராக இருக்குது. ஸோ என்ஜாய் த இது. ஸோ.
என்னோடய டே வந்து ஃபைவ் ஓ கிளாக்கு ஸ்டார்ட் ஆகும். ஒரு ஃபைவ்க்கு ஸ்டார்ட் ஆனால் தான் ஓகேவாக இருக்கும். பையனுக்கு வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் தான் ஸ்கூலுக்கு போகணும். இருந்தாலும் ஃபைவ் ஓ கிளாக் எதாச்சும் பெண்டிங் ஒர்க்கு அந்தந்த ஒர்க்கெலாம் பார்ப்பேன். இதுக்கு நடுவில் வந்து தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. ஹெர்லின் வேறு முழிச்சிட்டா. அதனால் நான் அவளை பார்த்து அவள் கூட விளையாண்டதில் வீடியோ எடுக்கலை. இப்போ வந்து அவள் திரும்ப ஒரு தடவை தூங்க போகிறா. செவன் தேர்ட்டி. இப்போது யாருமே இல்லை. ஸோ அவளை என்ன பண்ணணும்னா, நம்மளோட தொட்டியில் இருக்குல்ல, அதில் இந்த கம்பியெல்லாம் எடுத்துடணும். ஏன்னா பெரிய பிள்ளையாயாச்சுல, சேட்டை அதிகமாகிடுச்சு. அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு நம்ம அவளை படுக்க வச்சோம்னா கொஞ்சம் நிம்மதியாக நம்ம இருக்கலாம். இல்லைன்னா தொட்டிலேருந்து விழுந்துருவா, பெட்டில் போட்டால் பெட்லேருந்து விழ ட்ரை பண்ணுறா அப்படின்னு அவளோட க்ரைம் ரேட் வந்து கூட்டிகிட்டே போயிட்டுருக்கு. அதனால நான் அவளை அப்படி படுக்க வச்சுட்டு, இதுதான் ரொம்ப முக்கியமான டைமு. இதுக்கப்புறம் அவள் தூங்கவே மாட்டா. காலையில் கொஞ்ச நேரம் தூங்குறதோட சரி. ஸோ நான் என்னோடய எல்லா வேலையும் வேக வேக வேகமாக முடிக்கணும். ஃபஸ்ட்டு நான் உள்ளே என்ட்ராகிறது கிச்சன். இந்த கிச்சன் இதே மாதிரி க்ளீனாக இருக்கணும். காலையில் பண்ண பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு அப்படியே க்ளீன் பண்ணிடுவேன். அப்படியே இன்றைக்கி இவளுக்கு மருந்து கொடுக்கணுமா, அதனால இன்றைக்கி தான் இந்த மாத்திரை ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணேன். இதை வெந்நீரில் ஊற வச்சு மத்தியானமாக கொடுக்க சொன்னாங்க. எப்போவுமே அவளுக்கு உரசு வந்து நாங்கள் உரசி தான் கொடுப்போம். பட் இது இருந்துச்சு, ஸோ இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. இப்போ வந்து டஸ்ட்பினெல்லாம் தூர போட்டு வந்தேன்னா, அப்போ இந்த கவரை பார்த்தா ஓட்டையாக இருக்குது. மிந்திலாம் அப்படி பார்க்கவே மாட்டேன், அப்படியே கவரை வச்சிருவேன். அடுத்த நாள் ஹஸ்பண்ட் எடுத்து தூர போடும்போது பார்த்தா எல்லாம் சிந்தி இருக்கும். அப்போ ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, பார்த்து வைக்கணும் அப்படின்னு. இப்போல்லாம் அதெல்லாம் யாரும் சொல்லாமல நானே பண்ணிடுவேன். பார்த்தீங்கன்னா தெரியும், அதுக்குள்ளே எந்திரிச்சாச்சு. நான் வந்து ரெண்டுமே குக்கரில் ஏற்றிட்டேன். அதை ஆஃப் பண்ணால் மட்டும் போதும். அப்புறம் அப்படியே பார்த்துட்டே இருக்கோம். திடீர்னு ஏதோ சவுண்டு கேட்டுச்சு. என்னன்னு பார்த்தா திடீர்னு மழை பெய்யுது. காலையில் குளிர் அடிக்குது, திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வெயிலும் நல்லா அடிக்குது, காற்றடிச்சிட்டு மழை பெஞ்சிட்டு இருக்குது. என்ன கிளைமேட்டில் இருக்கோனே தெரியல. இதனால தான் நமக்கு வந்து சிக்காக வேண்டியதாக இருக்குது. ஓகே, அப்படியே வெயிட்டு கொஞ்சம் செக் பண்ணலாம். ரொம்ப வெயிட்டு போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் எடுத்துகிட்டு வந்து இந்த மேட்டில் வச்சு செக் பண்ணேன், தரை குளுந்துது அப்படின்னு. மேட்டில் வச்சா வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக காமிக்குது. சர்ஃபேஸ் வந்து கீழே ஒழுங்கா இல்லைல்ல, அதனால சிக்ஸ்டி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பார்த்தோன்னா நல்லா ஷாக் ஆகிட்டேன், அப்பாடி அப்படின்னு. நான் பேட்ரி தான் ஒழுங்காக ஒர்க் பண்ணலையோன்னு சொல்லி பேட்ரிலாம் சேஞ்ச் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது அந்த கீழே சர்ஃபேஸ் வந்து கரெக்டாக இருக்கணும், அப்போ தான் இது பண்ணலாம் அப்படின்னு. அப்புறம் அப்படியே நான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இனிமேல் வந்து கொஞ்சம் ஹவுஸ் க்ளீனிங்கு, கூடவே சேர்ந்து துணி காய போடுறது, இந்த மாதிரி ஒர்க்லாம் எனக்கு போயிட்டுருக்கு.
இதுதான் உங்களுக்கு வந்து பாப்பா கூட இருக்கிற vlog வந்து ஃபுல்லாக வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் டே ரொட்டீன், பாப்பாவோட ரொட்டீனை வந்து ஃபுல் டே வந்து நான் எடுக்க ட்ரை பண்ணுறேன். சாப்பிட கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பாங்க. அந்த நேரம் கீ இருக்க மீதி க்ளீனிங் வேலை, அப்புறம் இந்த துணி துவைச்சது துவைச்சிருப்பேன், அதை காய போடுறது, அதெல்லாம் பார்த்தோம். நம்ம குக்கரில் வச்சது வந்து ஒன்று வந்து சூப்பு, இன்னொன்று வந்து தாலும் சொரக்காயும் போட்டு பருப்பு குழம்பு மாதிரி வச்சுருந்தேன். கூட்டுக்கு வந்து எப்போவுமே ஃப்ரிட்ஜில் ஒரு டப்பாவில் வந்து வெஜிடபிள் கட் பண்ணி இருக்கும், டக்குன்னு அதை எடுத்து வச்சு கூட்டு வச்சுருவேன். இதுதான் எங்களோட லஞ்சு. லஞ்சு வேலை முடிஞ்சதுனால ஈஸியாக அப்புறம் பாப்பா மெயின்டைன் பண்ணுறது. அதுக்கப்புறமா ஈவினிங்காக நாங்கள் வந்து வெஜிடபிள் ஷாப்பிங் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். வெறும் வெஜிடபிள் மட்டும்தான் வாங்கினோம். எல்லா வெஜிடபிளும் ஃப்ரூட்ஸும் ஒன்றுமே இல்லை வீட்டில். ஓகே எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம், அப்போ தான் ஒரு வாரத்தை ஓட்ட முடியும் அப்படிங்கிறதுக்காக வேக வேகமாக போய் வாங்கிட்டு வந்துட்டோம். இவங்க வந்து கவர் வந்து நிறைய தருவாங்க. கவர்லாம் நம்ம கொண்டு போகணுன்னு அவசியம் இல்லை. கவருக்கும் எதுவும் சார்ஜும் பண்ண மாட்டாங்களா. ஸோ நாங்கள் இதை தான் டஸ்ட்பின் கவராகவே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கார்பேஜ் பேக்லாம் வாங்க வேண்டாம். அதுக்கு
நம்மளோட ஃப்ரிட்ஜில் வந்து வெஜிடபிள் வந்து ஓரளவு நான் இந்த கவர்லேயே போட்டு வச்சிருவேன். ஏன்னா நான் கம்மி வெஜிடபிள் தான் வாங்குவேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பீட்ரூட், நாலு தக்காளி, இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை தான் போய் இப்போ வாங்கிட்டு இருக்கேன்னா அதனால அதே மாதிரி இந்த வாரம் ஆம்லா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஆச்சுது. பயங்கர expensive, one point five K D என்னமோ இருக்குது. இப்போ நல்லா குட்டி குட்டியாக நாட்டு நெல்லிக்காய் மாதிரி இருந்தது, அதனால வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வேறு சாப்பிட்ணும். அது கூடவே காலிஃப்ளவர் வந்து நல்ல விலை கம்மி. இந்த இதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். காலிஃப்ளவர் வந்து இப்போ விண்டராக இருக்குல்ல, அதனால் காலிஃப்ளவர் வந்து உங்களுக்கு விலை கம்மியாக கிடைக்கும். காலிஃப்ளவர், ஸ்ட்ராபெரி அந்த டைமில் நிறைய காலிஃப்ளவர் யூஸ் பண்ணுவேன். ஸோ வாங்கி இந்த பாக்ஸஸில் போட்டேன். பிச்சு இடத்த அடைக்கும்னா. இது வந்து இந்த தடவை இந்தியாவிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். அமேசான், மீஷோ, ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயுமே இருக்குது. செட் ஆஃப் ஃபோருன்னு கிடைக்குது. அதில் ஒன்று வாங்கிட்டு வந்து போட்டாச்சு. ஸ்ட்ராபெரி எல்லாம் அப்படியே வச்சிட வேண்டியதான். அது வந்து ரீயூசபிள் இது தானே, ஸோ இதாயிரும். கூடவே இந்த ஷீட்டு வாங்கியிருக்கேன் இந்த தடவை. இதுவும் அமேசானில் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதுவும் போடுறதுனால க்ளீனிங் வந்து ஈஸியாக இருக்குது. மூணு இதுக்கும் வந்திருக்கு. இந்த ஒன்று, ரெண்டு, இங்கே ஒன்று, மூணுன்னா வந்திருக்கு. கூடவே சேர்ந்து இந்த ஃபுல்லாக இந்த ஃப்ரிட்ஜுக்கு மேலே போடுறது சைடு பேக்கெட்ஸ் வச்சு வந்துடுது. இது மூணும் சேர்ந்து ஒரு காம்போவாக கிடச்சிது. இதுவுமே நல்லா இருக்குது போடுறதுக்கு. சைடில் ஏதாவது இம்பார்ட்டன்ட் திங்ஸ்லாம் வைக்கிறதுக்கு நல்ல வசதியாக இருக்குது. மெயினாக பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்கினீங்கன்னா இப்படி ஏதாவதுனாலும் பாக்ஸோடு வச்சிடலாம் அவசரமாக இருக்கும்போது. அதுக்கப்புறம் நமக்கு டைம் கிடைக்கும்போது நம்ம வந்து அதை வந்து ஒழுங்காக்கி வச்சிடலாம். இது வந்து நம்மளை பார்க்க ஒரு ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க, அவங்க வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்னும் மூணு பீஸ் இருக்குது. இப்போ பாக்ஸோடய வச்சுருந்தோம்னா யாரும் எல்லோரும் மறந்துடுவாங்க. இனிமேல் இதை டப்பாவில் போட்டு வச்சோம்னா பார்த்துட்டு மற இது எடுத்து சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு அரிய பொக்கிஷம் எனக்கு ஒன்று கிடச்சிருக்கு. நான் ஒன்று சாப்பிட்டுட்டு பத்திரமா வச்சுருக்கேன். பனங்கிழங்கு பொங்கலில் பொங்கல்னால ஊர்லேருந்து வந்தவங்க எங்களுக்கு கொடுத்தாங்க. மூணுன்னா கொடுத்தாங்க. அதில் ஒன்றை சாப்பிட்டுட்டு என்ன ஒன்றே பத்திரமா வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வச்சு சாப்பிட்டுட்ருக்கேன். ஏன்னா இதெல்லாம் கிடைக்கவே செய்யாது. இங்கே கிடைச்சாலும் இந்த டேஸ்ட்டு வரவே செய்யாது. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.